ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வீட்லையும் தொழில் செய்கிற இடத்துலையும் வழிபடுற முறையும் அதோட பலன்களும், சரஸ்வதியை பற்றின வரலாறுகளும், வழிபாட்டுக்கு உகந்த நேரம், வீட்டில் வித்யாரம்பம் செய்யும் முறையும் செய்யக்கூடிய நேரமும் இதெல்லாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, மகாநவமி இது மூணும் ஒரே நாளில் தான் நம்ம கொண்டாடுவோம். அதாவது அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை, ஐப்பசி ஆறாம் தேதி நம்ம இந்த மூணு ஒரே நாளில் கொண்டாடுவோம். அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா விஜயதசமி, அதாவது நவராத்திரியோட பத்தாவது நாளில் இந்த விஜயதசமி விழாவை நம்ம கொண்டாடுவோம். அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை ஐப்பசி ஏழு. அடுத்து வந்து vijayadashami Pooja எப்படி கொண்டாடுறது, ஆயுத பூஜை எப்படி வழிபடுறதுங்கிறத பற்றி பார்த்துடலாம். நவராத்திரியோட ஒன்பது நாட்களையும் பூஜை செய்ய இயலாதவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நவராத்திரியோட ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாளும் வீடுகளில் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, மகாநவமி, விஜயதசமி அப்படின்னு சொல்லி நாள்களில் நம்ம பூஜை செய்து வழிபடுவோம். நாவிற்கரசி, கல்விக்கரசி, கலைவாணி என பல பெயர்களில் போற்றப்படும் சரஸ்வதி தேவியின் மகிமையை பற்றி நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். பிரம்மனின் துணைவியாக இருப்பவள் சரஸ்வதி தான். சரஸ் என்றால் நீர் மற்றும் ஒலி ஆகியவற்றை தடையின்றி வழங்குபவள் என்று பொருள். கல்வியை வற்றாத ஊற்றாகவும் ஞான ஒலியாகவும் அள்ளித் தருபவளே சரஸ்வதி. சரஸ்வதியின் கையில் இருக்கும் வீணையின் பெயர் கச்சபி. சிவபெருமானால் உருவாக்கப்பட்டு வழங்கப்பட்டது. வீணா தட்சணாமூர்த்தியாக இருந்து நாரதர் முதலானவர்களுக்கு இசை நுணுக்கங்களை உபதேசித்த பிறகு ஈஸ்வரன் தனது சகோதரியான கலைவாணிக்கு அளித்ததாய் ஐதீகம். அறிவு, ஞானம் இவற்றின் பொது வடிவம் சரஸ்வதி. அறிவும் ஞானமும் உறுதியானது நம்முடனேயே வருவதும் அன்னத்தினை வாகனமாக கொண்டும் சரஸ்வதியை நாம் பார்க்கிறோம். அன்னம் பாலினையும் நீரினையும் பிரித்து பாலினை மட்டும் எடுத்துக்கொள்வது போல நாம் ஞானத்தினை எடுத்துக்கொண்டு அக நாணத்தினை நீக்க வேண்டும் என்பது பொருள். கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி தேவியையும் நம் தொழிலுக்கும் ஜீவனத்திற்கும் உதவி செய்யும் கருவிகளையும் பூஜை செய்து வணங்கும் நாளை சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை நாளாகும். சரஸ்வதி தேவியை கல்வி, செல்வம், வெற்றிகள் ஆகியவற்றை அள்ளித்தரும் தேவியாக பூஜை செய்யும் நாள்களை சரஸ்வதி பூஜையும் விஜயதசமியும் ஆகும். மூலத்தில் பிடித்து அவிட்டத்தில் விடு என்பது சாஸ்திர மொழி. அதாவது சரஸ்வதி பூஜையை மூல நட்சத்திரத்தில் தொடங்கி அவிட்ட நட்சத்திரத்தில் முடிப்பது ஒரு ஐதீகம். ஆனால் நம் தமிழகத்தில் சரஸ்வதி பூஜை அன்று நம்ம அதாவது மூல நட்சத்திரத்தன்று தொடங்கி அன்றைக்கே நம்ம பூஜையை முடிச்சு மறுநாள் நம்ம அந்த ஆயுதங்களையோ புத்தகங்களையும் எடுத்து வைத்து நம்ம பயன்படுத்த ஆரம்பிப்போம். ஆனா வட மாநிலங்கள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மூல நட்சத்திரத்துல சரஸ்வதி பூஜையை தொடர்ந்து வழிபட்டு அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு பூஜையை நிறைவு பண்ணி நான்கு நாட்கள் பூஜை செய்து அதற்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஆயுதங்களையும் புத்தகங்களையும் பயன்படுத்துவாங்க. பூஜையை தொடங்க முதல்ல அன்னையை நாம ஆவாகனம் செய்யணும். அதாவது சரஸ்வதி தேவியை விக்கிரகங்கள்லையும் சரி படங்கள்லையும் சரி ஆவாகனம் பண்ணலாம். நாம ஏதாவது சரஸ்வதி தேவி படமோ அல்ல விக்கிரகமோ இருந்தா அதை ஒரு மணப்பலகையில வச்சுட்டு அதுக்கு மேல அதாவது ஒரு புத்தகங்களை வச்சுட்டு அதுக்கு மேல சரஸ்வதி படத்தை நம்ம வச்சு வழிபாடு பண்ணலாம். இப்போ மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதை சுத்தப்படுத்திட்டு அதுல மஞ்சள் தடவிட்டு புத்தகத்தை அடுக்கிட்டு அதுக்கு மேல சரஸ்வதி தேவியோட படத்தையோ அல்லது விக்கிரகத்தையோ வச்சுக்கோங்க. சரஸ்வதி படத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து வாசனை பொடியில கோலம் போடணும். அதாவது அரிசி மாவுல கொஞ்சம் வாசனை பொருள்களை கலந்துக்கிட்டு அதை கோலம் போ கோலமா போடணும். மகாநவமிங்கிறதுனால அன்றைய தினம் நவமி அப்படிங்கிறதுனால நம்ம கொலுவோட பலன்கள் முழுமாய் பெறணும் அப்படின்னா அன்றைய தினம் காலை ஆறு மணிக்கு முன்னாடி அகண்ட தீபம் வைத்து அதுல வெள் நெய் நல்லெண்ணெய் விட்டு திரி போட்டு அன்றைய தினம் முழுவதுமே விளக்கு அணையாம மறுநாள் காலை வரைக்கும் எரியிற மாதிரி வச்சோம் அப்படின்னா மகா நவமியோட பலன்கள் நமக்கு முழுமையா கிடைக்கும். அன்னைக்கு அர்ச்சனை பண்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா துளசி, வெள்ளை நிற பூக்கள், அப்புறம் தாமரை, மறிக்கொழுந்து இதெல்லாம் அன்னைய அலங்காரம் பண்றதுக்கும் சரி அர்ச்சனை பண்றதுக்கும் சரி நம்ம பயன்படுத்திக்கலாம். நெய்வேத்தியமா என்ன படைக்கணும் அப்படின்னா உளுந்து வடை, சர்க்கரை பொங்கல், எள் பாயசம், கேசரி, எள் உருண்டை இதெல்லாம் நெய்வேத்தியமா படைக்கணும். நவதானியங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா சுண்டல் வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். இப்போ நம்ம தொழில் பண்ற இடத்துலையும் சரி வீட்லையும் சரி நம்ம எதை மூலதனமா வச்சு நம்ம ஒரு தொழில் பண்றோமோ இல்லை எதை நம்ம பயன்படுத்துகிறோமோ அதிகமாக அதை வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். இப்போ அதாவது குழந்தைங்க வந்து படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு புத்தகம் பேனா வச்சு வழிபாடு பண்ணணும். இப்போ வீட்டில் தான் இருக்கோம், நாங்கள் சமையல் தான் பண்ணுறோம் அப்படின்னா கரண்டி, கத்தி இதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணணும். அதே டயத்தில் தொழில் புரியிறவங்க ப தச்சு வேலை பார்க்குறவங்கன்னா ரம்பம் இந்த மாதிரி அதை வச்சு மூலி இதை வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி தொழில் ஆட்டோ வச்சு ஆட்டோ ஓட்டுறவங்கன்னா ஆட்டோவுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு இப்போ நம்ம அந்த பொரி நம்ம ப நெய்வேத்தியமாக படைச்ச பொருள்களோட பேரிக்காய், பொரி, அவல், நாட்டு சக்கரை, பொரிக்கடலை இது எல்லாத்தையும் வச்சு வழிபாடு பண்ணணும். இப்போ வழிபாட்டுக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே நவராத்திரினாலே இரவு நேரம் கொண்டாடுறது தான். அதனால மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல வீட்லேயும் சரி தொழில் செய்யற இடத்துலையும் சரி வழிபாடு பண்றது மிகவும் சிறப்பு. அது முடியாதவங்க பகல்ல தான் கும்பிட முடியும் அப்படிங்கிறவங்க காலை ஒன்பது பதினைந்துல இருந்து பத்து பதினைந்து வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. மாலை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பதினைந்துல இருந்து ஐந்து ப நாற்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கு. இந்த நேரங்களை நம்ம சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, ஆஹ் மகாநவமி வழிபாடு பண்றதும் பண்ணிக்கலாம். அதே டயத்துல நம்ம இது ரெண்டு நேரமும் எங்களுக்கு ஒத்து வரல பகல்ல அப்படிங்கிறவங்க ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல குழந்தைங்களுக்கு வந்து வித்யாரம்பம் செய்ய மு நல்ல நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஆறு பதினைந்துல இருந்து ஏழு பதினைந்து வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அதே மாதிரி காலையில இன்னொரு நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஒன்பது பதினைந்துல இருந்து பத்து பதினைந்து வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. முதல்ல வித்யாரம்பம் செய்யற நாள் பார்த்தீங்க அப்படின்னா விஜயதசமி அன்னைக்கும் பண்ணலாம், சரஸ்வதி பூஜை அன்னைக்கும் நம்ம ஆயுத பூஜை அன்னைக்கும் நம்ம பண்ணலாம். வித்யாரம்பம்ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் ஒன்றிரண்டு வார்த்தைகள் பேச தொடங்கிய உடனே செய்யப்படக்கூடிய ஒரு சடங்குன்னு சொல்லலாம். அதாவது எழுத்தறிவித்தல் என்பது தமிழ்ல பொருள். அதாவது குழந்தை பிறந்து ரெண்டு வயதிற்கு மேலான குழந்தைகள் முறையான பள்ளி கல்வி கற்பதற்கு முன்பு செய்யப்படும் ஒரு சடங்காகும். இதை வித்யாரம்பம் என்று கூறுவார்கள். குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் சடங்கு செய்ய நவராத்திரி காலத்தில் வரும் விஜயதசமி அல்லது சரஸ்வதி பூஜை தினங்களே மிகவும் சிறப்பானதாகும். வித்யாரம்பம் செய்யற நாள்ல அதிகாலையில எழுந்து குழந்தைங்களை நீராட செய்து புத்தாடை உடுத்த வைக்கணும். அதே டயத்துல பூஜைக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள், குங்குமம், தேங்காய், சந்தனம், பத்தி, கற்பூரம், மலர்கள், மலர் மாலை, ஒரு கிலோ அரிசி, அதாவது பச்சரிசி அல்லது நெல் பயன்படுத்திக்கலாம். அப்புறம் வெற்றிலை பாக்கு, நெய்வேத்தியத்துக்கு சர்க்கரை பொங்கல் அல்லது பாயாசம், குழந்தை எழுதுறதுக்கு தேவையான பலகை, பல்பம், நோட்டு புத்தகம், பேனா போன போன பொருள்கள் எல்லாம் நம்ம போன்ற பொருட்கள் எல்லாம் தயார் செய்து கோயிலுக்கு போறவங்க கோயிலில் வச்சு இந்த பூஜை பண்ணலாம். அதுக்கு நல்ல நேரம் கோவில்கள்லயே கொடுத்துருப்பாங்க. அந்த நேரத்தை நீங்க விசாரிச்சு கோவிலில் போய் செய்யறதுன்னா கோவிலில் கேட்டு நீங்க செஞ்சுக்கோங்க. வீட்டில் செய்யறதுன்னா வீட்டில் செய்யும் பட்சத்துல வீட்டில் குழந்தைய அப்பா, தாத்தா அல்லது தாய்மாமாவோட மடியில உட்கார வைத்து கொள்ளணும். பச்சரிசி அல்லது நெல்லை வந்து ஒரு தட்டு முழுவதும் பரவிக்கோங்க. பரப்பிட்டு குழந்தையோட கையை பிடித்து அ எனும் எழுத்தை நம்ம எழுத பயிலலாம். அன்று தொடங்கும் கல்வி அதன் வாழ்நாள் முழுவதும் துணை நிற்கும். அதாவது எனவே முதன் முதல்ல கல்வி கற்க தொடங்கும் போது இறைவனை வழிபட்டு தொடங்குவது சிறப்பானது. இந்த சடங்கு செய்வதன் மூலமா குழந்தைகளுக்கு கிடைக்கும் பலன்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் செய்வதால் கல்வி கடவுளான சரஸ்வதி தேவியின் அருள் குழந்தைகளுக்கு கிடைக்க பெற்று அவர்கள் கல்வி மற்றும் கலைகளில் சிறந்தவர்களாக பரிணமிக்க செய்கிறது. இந்த நாள்கள்ல நம்ம வந்து குழந்தைகளை சரஸ்வதி பூஜை நாள்லையும் சரி, விஜயதசமி நாள்லையும் சரி பள்ளியில சேர்க்கலாம். அதற்கு பள்ளி நிர்வாகமே சில நல்ல நேரங்கள் கொடுத்திருப்பாங்க. அந்த நேரங்களையும் சேர்க்கலாம். அதை தவிர நம்ம சொல்லியிருக்க நேரங்களையும் நீங்க சேர்க்கலாம். நவராத்திரியின் பத்தாவது நாளில் கொண்டாடும் திருவிழாதான் விஜயதசமி. அதுவும் தசமி நட்சத்திரத்தன்று கொண்டாடப்படும் விழா. ஒரு பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் நிகழ வேண்டும் என பிரம்ம தேவரிடம் வரம் பெற்ற மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக முப்பெரும் தேவியர்களும் தங்களின் சக்தியை ஒருங்கிணைத்து மகிஷனை வதம் செய்த மகிஷாசுர வர்த்தினியாக அம்பாள் அவதாரம் எடுக்கிறாள். அசுரர்களை வதம் செய்வதற்காக அம்பாள் தவம் இருந்த ஒன்பது நாட்களையே நாம் நவராத்திரியாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருகிறோம்.
அன்றைய தினம் மலர் கோலம் போடுவது மிகவும் சிறப்பும். பலவிதமான மலர்களால் அம்மனை அர்ச்சித்தல் மிகவும் சிறப்பு. அலங்காரம் செய்வதும் சிறப்பு. அன்றைய தினம் நம்ம செய்யக்கூடிய நெய்வேத்தியம் பார்த்தீங்க அப்படின்னா பால் பாயாசம், இனிப்பு வகைகள், சித்திர அன்னம், அதாவது புளியோதரை, பொங்கல், தயிர் சாதம், இது மாதிரி சித்திர அன்ன வகைகளையும் படைத்து நம்ம வழிபடலாம். இதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னா சகல சௌபாக்கியமும் நமக்கு கிடைக்கும். விஜயதசமி என்று நம்ம செய்யக்கூடிய புதிய செயல்கள் அனைத்துமே வெற்றி பெறும் சொல்வாங்க. அதாவது விஜயதசமி என்று கல்வியை துவங்கும் குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செய்து வைப்பார்கள். அதே போல புதிய தொழில் துவங்குவார்கள். புதிய கணக்குகளை விஜயதசமி நாள்ல நம்ம துவங்கினால் தொழிலில் வெற்றிகள் சேரும் என்பது ஐதீகம். இப்போ வித்யாரம்பம் செய்யறதுக்கு சரி, புதிய தொழில் துவங்குவதற்கு சரி, புதிய கணக்கு ஆரம்பிக்கிறதுக்கு சரி, நல்ல நேரம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ காலையில ரெண்டு நல்ல நேரம் இருக்கு. காலை ஏழு நாற்பத்தி ஐந்துல இருந்து எட்டு நாற்பத்தைந்து வரைக்கும் இருக்கு. பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரைக்கும் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்துல முடியாதவங்க முடிஞ்ச அளவுக்கு ராகு காலம் யமகண்டம் தவிர்த்துருங்க. காலையில துவங்குறதா ரொம்பவும் நல்லது. அதாவது ஏறு பொழுதுல செஞ்சோம் அப்படின்னா தொழிலும் ஏற்றம் காணும், கல்வியும் ஏற்றம் காணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.